நல்லா பாடல் எதுவும் கேள்விப்பட்டிருவோம் நல்லா பேசுகிறேன்னு வேறு இப்போ சொல்லுங்கள் எங்கே இருக்கீங்க ஆ சரி சரி சார் இப்போ இன்ஃப்ளுயன்ஸ் என்ன அவசியம் ஏன்னா இப்போ ஃபேக் இன்சுலின்ஸ் நிறைய பேர் வந்துவிட்டாங்க ஸோ உங்கள் சங்கத்தில் ஃபேக் இன்சுலின்ஸெல்லாம் வந்து பார்த்து எடுப்பீங்களா இல்லை அவங்க வந்து அப்ளிகேஷன் அப்டேட் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்களுடைய முன்பின் நடத்தைகளை பார்த்து தான் நாம் வந்து இதில் உறுப்பினராகவே சேர்க்குறோம் நிறைய வந்து உறுப்பினர்கள் சேருவதற்காக விண்ணப்பங்கள் வந்தும் கூட நிறைய உறுப்பினர்கள் இன்னும் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை அவர்கள் பற்றிய முழுமையான தகவல்கள் தெரிந்த பிறகு தான் நாங்கள் உறுப்பினர்களாக சேர்த்துக்கொள்கிறோம் அதே போல் லட்சக்கணக்கான ஃபாலோயர்ஸ்களை கொண்டிருக்கிற நேர்மையான இன்ஃபுளுசர்ஸுகளை மட்டுமே எங்களுடைய உறுப்பினர்களாக நாங்கள் சேர்க்கிறோம் எத்தனை சார் என்னங்க எத்தனை லட்சம் பேர் வந்து பல நாங்கள் இன்னும் அது இத்தனை லட்சம் பேர் என்பது நாங்கள் குறிக்கிறது சில ஆயிரங்கள் இருந்தாலும் கூட அவர்களுடைய நடவடிக்கைகள் சரியாக இருக்கிற பட்சத்துல நாங்கள் உறுப்பினர்களா சேர்த்துக்கிறோம் இப்போ இன்ஃபுளுன்சர்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நேராகவே சண்டைப்படுக்குறாங்க சரிங்களா அப்புறம் வந்து அவங்க முக்கியமான விஷயம் சரி தேவையில்லாத விஷயம் சரி பேசுறாங்க அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட்லாம் போகுது ஸோ இது மாதிரி நிலைமையில வந்து இன்ஃபுளுயன்சர் பண்றாங்க சரி உங்களோட சங்கத்துல இதில் நடந்தா என்ன பண்ணுவீங்க எங்கள் சங்கத்தினுடைய கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொள்கிறவர்களை மட்டுமே நாங்கள் உறுப்பினர்களாக ஏற்றுக்கொள்கிறோம் எங்களுக்கு என்ன சில ச சட்டத்திட்டங்கள் இருக்குன்னா அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அவர்கள் வர வேண்டும் அவர்களுக்கான சட்ட பாதுகாப்பையும் நாங்கள் வழங்குவோம் அதே சமயத்தில் சங்கத்தினுடைய கட்டுப்பாடுகளையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நிர்பந்தத்தின் பேரில் தான் இதில் உறுப்பினர்களாகவே நாங்கள் சேர்க்கிறோம் அநாகீரமான வார்த்தைகள் நிறைய யூஸ் பண்ணுறாங்க சார் அதே மாதிரி சோசியல் மீடியாவிலும் சரி எந்த மீடியாலும் சரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க டான்ஸ் ஆரன்னு சொல்லிவிட்டு ஒரு ஆபாசனம் நடனம் பண்ணுறாங்க ஸோ அவங்களா வந்து உங்க சங்கத்தில் இருப்பாங்களா நிச்சயமா எல்லை மீறிய கட்டுப்பாடுகளை மீறிய அது மாதிரியான உறுப்பினர் அது மாதிரியான நபர்களை நாங்கள் உறுப்பினர்களாக சேர்க்க மாட்டோம் என்னங்க அது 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 அப்படி சொல்ல முடியாது அது தவறான ஒரு பெரும்பாலானவர்கள் மிக நேர்மையான வழியில செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றிகளை வெளிச்சங்களை தங்கள் மீது கொள்ளுகிறவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள் சோசியல் மீடியா அந்த கோணத்தில் இல்ல ஒண்ணு அது அது நிறைய இருக்கிறாங்க எல்லாத்துலேயும் ப்ளஸும் இருக்கு மைனஸும் இருக்கு எந்த துறையில வந்து தவறானவர்கள் இல்லை நீங்க சொல்லுங்க ஒரே ஒரு துறையை காட்டினீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன் அதான் எல்லா துறையிலையும் எந்த துறையும் நம்ம

வரைமுறை பட் சமூக ஊடகம்ன்றதை முன்னால் பேசிய போல என்னன்னா அது வரைமுறை இல்லாம இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்குது இன்னைக்கு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கவங்க யாருன்னா நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால பார்க்கறாங்க இன்ஃபுளுசோட சிலது புடவை இல்லைன்னா சாப்பாடு அந்த மாதிரி அதே சமயத்தில் பேரல்ல பாத்தீங்கன்னா வந்து அபியூசிவாவும் வருது இதை வந்து உங்க சங்கம் வந்து அதை தடுப்பதற்கு இதான் முன்னெடுக்க இது ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர் எடுப்பீங்களா நிச்சயமாக எங்கள் சங்கத்தில் உறுப்பினராகிறவர்கள் சில ஒழுக்க விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்கிற நிற சட்ட திட்டங்களின் பேரில் தான் சேர்க்கப்படுகிறார்கள் அப்படிதான் நம்ம வந்து இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களாக சேர்கிறவர்கள் எல்லாம் இந்த குறிப்பிட்ட சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என்கிற கட்டுப்பாடுகளுக்குள் தான் வர்றாங்க அப்புறமா ஒன்று பார்த்தீங்கன்னா சில திரைப்படங்களுக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா இன்ஃபுன்சஸ் யூஸ் பண்றாங்க சார் அந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசஸ்னால அது அவங்களோட தொழில் நான் தப்பு சொல்லலை சார் பட் அது வந்து எந்த அளவுக்கு அந்த பணத்துக்கு வந்து ஊக்குவிக்குன்றதுதான் தெரியல அதே சமயத்துல ஒரே நிமிஷம் சார் நான் கம்ப்ளீட் பண்ண அதே சமயத்துல ப்ரொடியூசர்ஸ்க்கு எந்த அளவுக்கு வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தெரியல ஏன்னா ஒருத்தர் வந்து அந்த இன்ஃப்ளூயன்ஸில் வந்து ஹையர் பண்ணுறிங்க நீங்கள் அவங்க ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு வராங்க இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மர்மர்னு ஒரு படம் வந்துச்சு சார் நான் பேரை வச்சே சொல்கிறேன் அந்த படத்துக்கு வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூன்ஸ் அவ்வளோ பேசினாங்க ஆனால் படம் ஓடிச்சு அந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளன்சஸ் பண்ண ஒரு ரெண்டு மூணு நாள் வெளியில் வந்துட்டு அந்த படத்தை திட்டி பேசணுன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க நம்போது அப்போ நீங்கள் ஆடியன்ஸ் வந்து காசு கொடுத்துட்டு உள்ளே வராங்க படம் பார்க்கறதுக்கு புரியுதுங்களா அவங்கள வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நீங்கள் தான் ஐ மீன் இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூன்சஸை யூட்டிலைஸ் பண்ணுறவங்க வந்து ஒரு தவறான பாடல் போய் அவங்களை ஏமாற்ற மாதிரி இருக்குது அப்படின்றது தான் என்னோட கண்ணோட்டம் சார் இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா நான் எந்த குறிப்பிட்ட படத்தை பற்றி இங்கே பேச வேணாம் என்ன அதை பற்றி நான் எனக்கு எந்த தகவலும் தெரியாது அப்படிங்கிறதுனால இப்போது இன்றைக்கி நிறைய பாடல்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ் போடுற அந்த ரீல்ஸ் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவதை பார்த்துருக்குறேன் என்னுடைய சமீப பாடல்கள்லாம் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டதற்கு இன்ஸ்டா ரீல்ஸில் அவங்க போடுற நடனங்கள்லாம் மிகப்பெரிய காரணமாக இருந்திருப்பதை நான் பார்க்குறேன் இப்போது தொடக்க விழா என்று வந்த தேர் மோகன் ராஜா அவர்கள் இயக்குனர் மோகன் ராஜா அவர்கள் ஒன்று சொன்னார் இன்ஸ்டாரில் போடுற இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் தான் எங்களுடைய திறமைக்கான உரைக்கல் என்று சொன்னார் என்னென்னா நீங்கள் போடுற அந்த ரீலை பார்த்து நீங்கள் சொல்கிற அந்த விமர்சனங்களை பார்த்து எங்களை நாங்கள் இன்னும் நெறிப்படுத்தி கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய திரைத்துறை பிரபலங்களுக்கே உதவுகிற வகையில் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க யாரோ ஓர் இருவரை வைத்துக்கொண்டு நாம அதை பத்தி கணக்கிட வேண்டாம் மிகச்சரியாக சோஷியல் மீடியா இன்ஃபுளுசர் தானே தவறான விஷயங்களாக வருது எத்தனை நேர்மறையான விஷயங்கள் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா என்கிற ஜனநாயக வடிவத்தின் மூலமாக எத்தகைய பெரும் மாற்றங்களை நிகழ்த்த முடிகிறது ஒரு காலத்தை என்னென்ன மாதிரியான அதிபர்கள் இருந்தால்தான் இதை செய்ய முடியும் என்கிற சூழ்நில போது இன்னைக்கு எளிய மக்கள் தங்களிடத்திலே இருக்கிற திறமையை வைத்து ஒரு சுயாதீன மீடியாக்களாக மாறி மிகப்பெரிய வெற்றிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் பெரிய அதிகார வர்க்கங்களை நோக்கி தைரியமாக கேள்விகளை எழுப்புகிறார்கள் அவர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த சங்கம் உருவா உருவாக்கப்பட்டு ஒழிய எல்லா விஷயத்துலையும் எதிர்மறைகளும் இருக்கும் அதை பற்றியெல்லாம் நம்ம யோசிக்காமல் தான் வெற்றி நடைபட வேண்டும் சார் சோஷியல் மீடியாவில நீங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க நல்ல நல் நல்முறை பண்ணுறவங்களும் இருக்காங்கன்னு சொன்னீங்க சப்போஸ் எதிர்மறை இருக்கிறவங்களும் வந்து ஜாயின் பண்ணணுன்னு சொன்னாங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் டெலிட் பண்ண சொல்லுவீங்களா எதிர்மறை இருக்கிறவங்கள நாங்கள் சேர்த்துக்கவே மாட்டோம் அவங்களை எதுக்கு நாம் நிர்பந்தப்படுத்தணும் அவங்கள அவங்கள நாங்கள் வந்து சேர்த்துக்கொள்ளவே மாட்டோம் எங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டவர்களை மட்டுமே நாங்கள் உள்ளே அனுமதிப்போம் அதே போல இன்ஃப்ளுவன்சருக்கு வந்து மில்லியன் கணக்கில் இருக்கு இப்போ நான் உள்ள வரேன்னு வச்சிங்களேன் நீங்கள் தான் காசு நிர்ணயம் பண்ணுவீங்க இப்போ தனியாக இருக்கிற எனக்கு என்னுடைய காசு எனக்கு தெரியும் எனக்கு வேணும்னா நான் ஒரு லட்சம் கூட கேட்பேன் இப்போ உங்க கூட வந்தேன்னா இல்லை இது அவங்களுக்கான இப்போ அவங்களுக்கான ஊதியத்தை நிர்ணயிக்கிற சங்கம்லாம் கிடையாது இந்த சங்கம் வந்து அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு சங்கம் அவர்களுடைய சக்திகளை நேர்மறையில் திரட்டி அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி செலுத்துவதற்கான ஒரு சங்கம் தான் நீங்க நீங்கள் வாங்கணும் அவ்வளோதான் வாங்கணும்னு அவங்களுக்கு ஊதிய கட்டுப்பாடையெல்லாம் விதிக்கிற சங்கம் இது அல்ல அதே போல பாத்தீங்கன்னா நிறைய பேரு சோசியல் மீடியால லைஃப காலி பண்ணிட்டு ஓடி இருக்காங்க அந்த மாதிரியான இன்ஃபுளுன்சர் எல்லாம் எப்படி பாக்க போறீங்க எந்த மாதிரி தரத்துல வைக்க நம்ம நெகட்டிவ் பத்தி யோசிக்க வேணாம் அவங்கள யாரும் நம்ம உள்ளே அனுமதிக்க போகுது அவர்கள் நம்முடைய தரப்பு அல்ல நம்ம அசோசியேஷனுக்குள்ளார வர்றவங்க நேர்மறையான சிந்தனையோடு தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் மிகப்பெரிய வெற்றிகளை இதில் வந்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் தான் நாம் ஒன்று நம்முடைய உறுப்பினர்களை வழிய ரொம்ப தப்பாகவே யோசிக்கிறேன் அதை நான் பேசும்போதே சொன்னேன் இது ஒரு கத்தி மாதிரி கூர்மையான கத்தி தான் அதை நேர்மையான வழியில் பயன்படுத்தினால் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்த முடியும் என்று அதனால்தான் நான் சொன்னேன் என்னுடைய துவக்குவரையிலேயே அந்த பதில் உங்களுக்கு இருக்குது இது வந்து என்னுடைய நண்பர்கள்லாம் கேட்டாங்க இது ஏறக்குறைய குறைய பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நண்பர்கள் வந்து என்னை வலியுறுத்திக்கிட்டு வந்தாங்க இந்த சோசியல் மீடியாவுக்கான ஒரு இது பண்ணி நீங்கள் தலைவராக இருந்துடணும் நானும் வெகுநின்ண்ட யோசனைக்கு பிறகு என்னுடைய நண்பர்களுடைய அறிவுரைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு இது மிகச்சரியாக ஒன்றாக இருக்கும் எதிர்காலத்தில் சோசியல் மீடியா என்பது மிகப்பெரிய பங்கை வகிக்கப் போகிறது ஏன்னா இது வந்து டிஜிட்டல் யுகம் இன்னும் அது அது அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவுக்கான பங்கு இந்த சமூகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும்ங்கிற வகையில் இதனுடைய தலைவர் இருந்து நாம் அதை செயல்படுத்துவதன் மூலமான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு பெரும் சக்தியாக இதை மாற்ற முடியும் என்கிற எண்ணத்தில் தான் இதை நான் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துகிறேன் இதெல்லாம் வந்து இது வரைக்கும் ஃபீஸ் எல்லாம் எதுவும் நிர்ணயிக்கல பிற்காலத்தில் எப்படிங்கிறத பத்தி தெரியல இல்லை அப்படி சொல்ல முடியாது இது வரைக்கும் யாரிடத்திலேயும் ஒரு பைசா கூட பெற்றுக்கொண்டு அவர்களை உறுப்பினர்களாக சேர்க்கவில்லை சார் ஒரு சிலர் மட்டுமே வந்து அரசாங்கத்தை சார்ந்தும் சரி அரசாங்கம் இல்லாததும் சரி அவங்க வந்து நல்ல கருத்து போடுறாங்க அரசாங்கம் செய்கிற குற்றங்களையும் குறைகளையும் சொல்லி காட்டுறாங்க ஸோ உங்க சங்கத்துல சேர்ந்தா உங்க சங்கத்துக்கு வந்து நெருக்கடி வரும் ஏன்னா மேலட்டில் நெருக்கடி வரும் அப்ப என்ன பண்ணுவீங்க இல்ல அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை அவங்களுக்கு ஒரு அரசியல் பாதை சார் இப்போ உங்க சங்கத்துல ஜாயின் பண்ணிட்ட பிறகு சரிங்களா உங்க சங்கத்துல இருக்கிற ஆள் இனிமேல் போட்டிருக்காங்க அது எடுக்க சொல்லுன்னு சொன்னா உங்களால முடியுமா இல்ல இல்ல ஒரு இப்போ ஒரு உறுப்பினர் இருக்காருன்னா அவருடைய அரசியல் பார்வை வேறாக இருக்கும் அவருடைய அரசியல் பார்வையை நாம் நிர்ணயிக்க முடியாது அவருடைய அரசியல் பார்வையோ அல்லது சினிமா குறித்து அவருடைய அபிப்பிராயத்தையோ நாம் இந்த கட்டுக்குள்ளார தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு காவா போட்டி இதுக்குள்ளார பயணிங்கன்னு சொல்ல முடியாது அவங்களுடைய உரிமைகள் சார்ந்து அவங்க இயங்கலாம் அவங்க அது மாதிரி பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்கிற போது ஒரு தேச துரோகத்துக்கு பண்ணுறாங்க அல்லது ஒரு சாதிய பிரச்சனைகளை கொண்டு வருகிறார்கள் அது மாதிரி வந்து வரையறை மீறி போகிறவர்களுக்கான பிரச்சனைகளில் சங்கம் தலையிடாது என்று அவர்களிடத்தில் நாங்கள் சொல்லி தான் ச உறுப்பினர்களாகவே சேர்க்குறோம் அதனால் இந்த சி அந்த நெறிமுறைகளோடு நடந்து கொள்ளணும் இப்போ அமைப்புசாரா உறுப்பினர்களாக இருக்கிற அமைப்புசாரா கலைஞர்களாக இருக்கிற அவர்கள் ஒரு அமைப்பின் கீழ் வரும்போது இன்னும் கட்டுக்கோப்பாடு இயங்குவார்கள் என்கிற ஒரு சிந்தனையில் தான் இது உருவாக்கப்படுகிறது செயலை வந்து இருந்தது அதுதான் பயங்கர ஃபேமஸ் எல்லாருமே இதுல இன்ஃப்ளூயன்சர் வந்து இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி வராங்க அதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் பைத்தியகாரத்தனமாலாம் பண்ணிட்டு இருக்காங்களே இப்ப பாத்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டாரு சூப்பர் ஸ்டார் சொல்றாங்க அவங்களே பேர் இதெல்லாம் எப்படி போறீங்க கோமாளிகளும் கேள்வி கேட்க போகலாம் இது யாரை குறித்து நம்ம தனியா பேசுறதுக்கு இதுல ஒண்ணும் இல்லை அவங்க சமூகத்துக்கு ஏதேனும் பிரச்சனையாக இல்லாத பட்சத்தில் ஏதோ ஒரு வகையில தன்னை வெளிப்படுத்துறாங்க அது போரில் போகும்போது டீ கடையில் ஒரு பத்து பேர் இருக்கும்போது ஒருத்தன் சத்தமா பேசினாலே அது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் தான் அட்டென்ஷன் சீக்கிங்காக சமூகத்துக்கு பாதிப்பு ஏற்படாமல் ஒருத்தர் வந்து இன்ஃப்ளுயன்ஸரா செயல்படுறாரு அதை நம்ம குறையா சொல்ல முடியாது எல்லாருமே காந்தி தாத்தா இருக்கணும்னு நம்ம ஆசைப்பட முடியாது அவங்க அவங்களுக்கான அத நம்ம யாரையும் குறிப்பிட்டு சொல்ல வேணாம் பேர் குறிப்பிட்டு சொல்ல வேணாம் எந்த மீடியாலும் இன்னைக்கு இன்ஃப்ளூயன்சர் அதிகமாக பாலியல் ரீதியா டான்ஸ் ஆடுறதும் பாலியல் ரீதியா அந்த மாதிரியான அடிமை நீங்க அடிமையான வாயில் வரக்கூடிய வார்த்தைகளை அவங்க சொல்லி வந்திருக்கிறாங்க நிறைய பேர் இப்போ சினிமா அது மாதிரியான ஆட்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படி யாரையும் தப்பி தவறி உள்ள வந்தாங்களோ அவங்கள வந்து நீக்கி விடுவோம் சார் விவேக சார் சார் என்னன்னா எனக்கு வந்து ரொம்ப பெரிய வருத்தம் ஒன்று இப்போ நீங்கள் சொன்ன மேடையில் சொன்னீங்க இவங்களால தான் நான் இந்த எங்களோட பாட்டெல்லாம் வந்து வெளியே தெரியுது நீங்கள் சொன்னீங்க ஆனால் நாங்கள் விவேகா சாரை வந்து ரொம்ப காலமாக பார்த்தோன்னு இருக்கோம் அவரோட இருங்க அவரோட பேர் புகழ் எப்படி இருக்கு அதே மாதிரி இருங்க அப்படியே அதே வந்து விவேகாசார் யார் யாருக்கும் பாட்டு எழுதியிருக்காங்க யார் யாருக்கும் எல்லாம் பண்ணியிருக்காங்க நீங்களே இப்படி சொல்லும்போது உங்கள் உங்கள் கூட ஜாயின் பண்ணி ட்ராவல் பண்ணுறவங்களா என்ன யோசிப்பாங்க ஏன்னா நீங்களே வந்து சோஷியல் மீடியா தான் முக்கியம் சொல்கிறீங்க என்ன நாங்கள் உங்களை பார்த்து உங்கள் உங்கள் எழுத்தெல்லாம் பார்த்து வந்துவாங்க இப்போ நீங்களே வந்து சோஷியல் மீடியாவுக்கு வந்து ஆதரவு தருங்க தப்பு கிடையாது ஆனால் நீங்கள் அவங்க தான் முக்கியம் சொல்கிறது வந்து பெரிய தப்பாக இருக்கும் எனக்கு அவங்க தான் முக்கியம் நான் வந்து நீங்கள் இப்போ சொல்லுங்கள் சார் அவங்களால தான் நடக்குது நீங்கள் சரி இருக்கட்டும் என்னென்னா சோஷியல் எந்த ஒரு புது டெக்னாலஜி தொழில்நுட்பம் வந்தாலும் உன் மேலே நம்பிக்கை இல்லாமல் ஆகிடுச்சா ஆ அதான் சொல்லுங்கள் ஒரு எந்த ஒரு டெக்னாலஜி வந்தாலும் அதை நாம் வந்து நேர்மறையான முறையில் பயன்படுத்திக்க வேணும் அப்போ வந்து ஒரு படம் நம்ம தயாரிக்கிறோன்னா அதை வந்து இன்ஃப்ளுயன்சஸ்களை அதுக்கு நேர்மையான முறையில் பயன்படுத்திக்கிட்டு பெரிய பெரிய வெற்றி பெறுகிறவர்கள் நம்ம பார்க்குறோம் என்ன சொல்ல வரேன்னா இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்ப யோகத்தில் ஒரு காலத்தில் வந்து இன்னென்ன மீடியாக்கள் மூலமாக தான் அந்த பாட்டு வெற்றி அடையணும் வந்தது இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா ஒரு பெரும் பங்கு வகிக்கிறதுங்கிறது உண்மையா இல்லையா நீங்கள் ஒப்பு ஒப்புக்கிறீங்களா இல்லையா ஆ அதை தான் சொல்கிறேன் இல்லை அதை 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 நாங்கள் ஆபாச நடனம் அந்த தா அதை இல்லை இல்லைங்க இதை பாருங்கள் ஆ அது வேணா அந்த மாதிரி பெயர் குறிப்பிட்டு சொல்ல வேணாங்க அதாங்க தவறான பக்கத்தை நீங்கள் தொடாதீர்கள் அவர்கள் யாரும் நம்முடைய ரைட்டு அது வேறு அதை நாம் சொல்லலை இப்போ நேர்மையான முறையில் நிறைய பாடல்கள் வெற்றியாடிதா இல்லையா நிறைய நடனம் விடுறாங்களா இல்லையா கணவன் மனைவி சேர்ந்து ஒரு நல்ல டோயேட் நடனம் விடுறாங்க கணவன் மனைவி சேர்ந்து சமூக விழிப்புணர்வு செய்திகளை கொண்டு வர்றாங்க அது மாதிரி நிறைய நிறுவனம் ரெண்டு டிரைவர்ஸ் நம்ம உறுப்பினர்கள்லாம் அவங்க அது மாதிரி வந்து அந்த ஓட்டுநர்கள் ரெண்டு பேருமே ஓட்டுநர்கள் அது மாதிரி பெண்கள் வந்து இந்த மாதிரி ஓட்டுநர்களாக கூட செயல்பட முடியும் அப்படிங்கிறத அவங்க செய்கிறாங்க அது மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்களை செய்கிறவங்களுக்கு தான் நாம் வழியை அது தவறாக செய்கிறவர்கள் தரப்பில் நம்ம இல்லை சார் என்ன வேலை வாய்ப்பு கொடுக்க போறீங்க சார் உங்களுக்கு வந்துட்டு என்னங்க சார் எந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்க போறீங்க சார் உங்களுக்கு வந்துட்டு பணி வாய்ப்புகள் அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயிற்சி முகாம்கள் ஏற்பாடு செய்யப்படும் இப்போ வந்து இப்போ கிராமப்புறங்கள்லேருந்து வந்து இன்னும் தெளிவில்லாமல் இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு என்னென்ன வகையில் வந்து இந்த சோசியல் மீடியாவை நல்ல முறையில் பயன்படுத்த முடியும் என்பதற்காக தொழில்நுட்ப ஆலோசனைகள்லாம் தரப்படும் அப்படி அவங்களுக்கு என்ன மனுஷன் பெனிஃபிட் கிடைக்கும் தெரியலங்க அது இப்போ பெனிஃபிட் அவங்க அவங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும் புரி புரிய புரி ஆமா இல்ல காசியில ஒரு பொண்ணு வந்து பாசிமனி விட்டாங்கன்னு சொல்லி அவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸர் இதெல்லாம் வந்தாங்க அவங்க இன்ஃப்ளூயன்ஸர்னு சொல்லுங்க சோஷியல் மீடியா மூலமா எப்படி ஒரு சாதாரண ஒரு நபர் வந்து திடீர்னு உச்சத்துக்கு போக முடியும்ங்கிறது ஒரு உதாரண நான் சொன்னேன் அவங்க சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸர் அவங்க வீடியோ அதுக்கு அவங்க சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸர் பத்தியாக கருத்துல சோஷியல் மீடியா என்கிற ஊடகத்தை பத்தி சொன்னேன் இல்ல அதுல இருந்தும் காமிச்சோம் எல்லாம் ஓகே இன்னைக்கு அவங்க வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி ஒரு போட்டிருந்தாங்க அது பாத்தீங்களா வெளியே வர முடியலன்னா அவங்க கூட்டமா நாங்க ஒரு டீ கட்ல கூட நிக்க முடியல என்னால அது பிரபலமானவர்கள் எல்லோருக்கும் இருக்கிற சிக்கல் தான் இதை எப்படி நீங்கள் சால்வ் பண்ண போறீங்க இதெல்லாம் நாங்கள் சால்வ் பண்ணுறதால இல்லைங்க ஓகே மகிழ்ச்சிங்க ரொம்ப நன்றி நம்ம நம்மலாம் என்னன்னா இப்போ ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் வந்து ஒரு தாய்மையோடு அதை நம்ம பார்க்கணும் சோசியல் மீடியாங்கிறது மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவினுடைய குழந்தை தான் புது புது வடிவங்கள் வர்றப்ப இப்போ இன்டர்நெட்னு வந்ததுனால இது மாதிரி வந்தது நாளைக்கு இன்னும் சில தொழில்நுட்பங்கள் வரும்போது இன்னும் சில மாதிரியான மீடியாக்கள் வரும் அந்த வகையில் இதை வந்து ஒரு பாசிட்டிவா அணுகிற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக்கொள்ளும் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அது அதெல்லாம் இல்லை நன்றிங்க ரொம்ப மகிழ்ச்சி நன்றி ஆ யார் சோசியல் மீடியாவில் இல்லை ஏன் நான் சோசியல் நான் ட்விட்டரில் இருக்கிறேன் ஃபேஸ்புக்கில் ஆ இல்லை அதுவே முழு நேர தொழிலாக இருக்கிறதுன்னு சொல்கிறீங்க ம் ஆ இல்லைங்க சங்கத்துக்குள்ளார வர்றவங்க எல்லாரும் எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளார தான் இயங்குவாங்க ஆ நன்றிங்க நன்றி நன்றி மிக்க மகிழ்ச்சி நன்றி அனைவருக்கும் நன்றி வந்திருந்த அனைவருக்கும் நன்றி